ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
6. தக்ஷகாண்டம். அதில் 18. பரபிரம்மம் யார்? தக்ஷனே, மகாதேவன் விஷத்தை அருந்தி எவ்வாறு தேவர்களை காத்தருளினார் என்பதைப் பற்றி நான் இப்போது உனக்குத் தெரிவிக்கிறேன். பரமசிவன் கிராமங்கள் தோறும் சென்று பிச்சை எடுத்த வரலாற்றையும் இப்போது நான் உனக்கு கூறுகிறேன், கவனமாக கேள் என்று ததீசி முனிவர் மேற்கொண்டு கூறத் தொடங்கினார். முன்பொரு சமயம் பிரம்மா, விஷ்ணு ஆகிய இரு தேவர்களும் மேருமலையின் ஒரு புறத்தில் தங்கியிருந்தார்கள். அப்போது தேவர்களும் முனிவர்களும் சந்தேகம் கொண்ட மனத்தோடு அவ்விருவரின் முன்னிலையில் சென்று வணங்கினார்கள். பிறகு அவர்கள் சகல தேவர்களிலும் மேன்மையானவரும் வியாபகரும் பராபரரும் சகல பூதங்களையும் படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் முத்தொழில்களை செய்பவருமாகிய தேவன் யார் என்று கேட்டார்கள். அதை கேட்டதும் பிரம்மதேவன், அந்த தேவன் நானேதான், என்னால்தான் சகல உலகங்களும் படைக்கப்படுகின்றன. அவ்வுலகங்கள் காக்கப்படுவதும் முடிவில் அவை அழிந்து போய் விடுவதும் என்னாலேயேதான் என்று கூறினார். உடனே மகாவிஷ்ணு, பிரம்மதேவா, நீ கூறுவது சுத்த தவறு. உன்னை படைத்தவன் நான்தான். இந்த உலகங்களையும் நானேதான் படைத்து காத்து வருகிறேன். இந்த உலகங்களிலுள்ள சகல ஜீவராசிகளும் என்னாலேயே இயங்கி வருகின்றன. ஆகவே நான் தான் அனைவருக்கும் மேலான தேவனாவேன் என்று கூறினார். இவ்வாறு அவ்விருவரும் தான் தான் பரபிரம்மம் என்று கூறிக்கொண்டு புத்தி மயக்கம் கொண்ட மனதினராய் நீண்ட காலம் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தார்கள். அதை கண்ட அங்கிருந்த அனைவரும் அச்சமடைந்து தங்கள் தங்கள் வீடுகளுக்கு சென்று விட்டார்கள். இப்படியே நீண்ட காலம் கழிந்துவிட்டது. அப்போது வாஸ்தவ ஸ்வரூபத்தை போதிக்கும் பகவானான வேதமானது பிரணவத்தை முன்னிட்டு கொண்டு அங்கு வந்து அவ்விரு தேவர்களையும் நோக்கி, விஷ்ணுவே, பிரம்மாவே, நீங்கள் இருவரும் எதற்காக இப்படி வீண் தர்க்கம் செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
சகல உலகங்களின் நாயகரும் பரமாத்மாவும் மகேஸ்வரரும் சகல உலகங்களுக்கும் மேலானவரே அந்த பரமேஸ்வரரே ஆவார். அவரே சகல ஐஸ்வர்யங்களோடு கூடியவர். அணு பொருட்களைக் காட்டிலும் அணுவானவர். பெரிய பரு பொருட்களைக் காட்டிலும் பெரிதானவர். அவரே ஸ்வர்கலோகம், பூலோகம், தேவேந்திரன், மகாவிஷ்ணு ஆகிய அனைவரையும் உண்டாக்கியவர் என்று கூறியது. ஆனால் அவ்வார்த்தைகளை காதில் வாங்கிக் கொள்ளாத பிரம்மாவும் விஷ்ணுவும் முன் போலவே மீண்டும் தொடர்ந்து வாக்குவாதம் புரிவதில் ஈடுபட்டார்கள். அதை உணர்ந்து கொண்ட மகாதேவன், இந்த இருவரும் இப்படி கர்வம் பிடித்து கலகம் செய்வது அவர்களுடைய நாசத்தையே அறிவிக்கிறது. ஆகையால் அவர்களுடைய கர்வத்தை நாமே அடக்கிவிட வேண்டும் என்று கருதினார். அதன்படியே அவர் கோடி சூரியர்களின் காந்தி படைத்த ஓர் அற்புத ஜோதி வடிவமாக அவர்களின் முன்னிலையில் காட்சியளித்தார். அந்த பரஞ்சோதி வடிவமாகிய பரமசிவனை கண்ணுற்ற அவ்விருவரும் இது என்னவாக இருக்கும் என்று எண்ணி பயந்து அளவு கடந்த துயரத்தில் மூழ்கினார்கள். அப்போது பரமசிவன் பார்வதி தேவியோடு தம் சுய வடிவத்தில் அவர்களுக்கு முன்னே காட்சியளித்தார். உமையொரு பாகரும் அழிவற்றவருமாகிய அந்த மகாதேவனைக் கண்டதும் மகாவிஷ்ணு சட்டென்று எழுந்து நின்று அப்பெருமானை பல ஸ்தோத்திரங்களினாலும் வணங்கி துதித்து நமஸ்கரித்தார். அதன் பிறகு அவர் பாற்கடலை நோக்கிச் சென்று அங்கேயே தங்கியிருக்கலானார். ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.